வணக்கம். இப்போ உங்க போன்ல ஃபைவ் ஜி வந்துருச்சுன்னு நம்ம எல்லாரும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கோம் இல்லையா? ஆனா டெக்னாலஜி உலகம் ஒரு நிமிஷம் கூட சும்மா இருக்காது. இப்போ அடுத்த கட்டத்துக்கு, அதாவது சிக்ஸ் ஜிக்கு தயாராகிட்டு இருக்கு. இது வெறும் இன்டர்நெட் ஸ்பீடை கூட்டுற விஷயம் மட்டும் இல்லைங்க, நம்ம ஸ்மார்ட் போனையே தூக்கி போடுற அளவுக்கு ஒரு பெரிய புரட்சி வரப்போகுது. அது என்ன, எப்படி நம்ம வாழ்க்கைய மாத்த போகுதுன்னு வாங்க விரிவா பார்க்கலாம். ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். இன்னும் ஒரு பத்து வருஷத்துல நம்ம கையில இருக்கிற அந்த ஸ்மார்ட் போன் ஒரு மியூசியம்ல வைக்கிற பொருளா மாறிடும்னு நோக்கியாவோட சிஇஓவே சொல்றாரு. அப்ப நாம எப்படி இந்த உலகத்தோட கனெக்ட் பண்ணிப்போம்? இதுக்கு பதிலா என்ன வரும்? சிக்ஸ் ஜி கொண்டு வர போற மாற்றம் அந்த அளவுக்கு பெரிய கேள்வியையும் பதிலையும் நம்ம முன்னாடி வைக்குது. சரி, சிக்ஸ் ஜினா வெறும் ஸ்பீட் மட்டும்தானா? ஃபைவ் ஜியை விட கொஞ்சம் வேகமா இருக்குமா? அப்படியெல்லாம் இல்லவே இல்ல. இத வேகத்தை தாண்டி ஒரு பெரிய விஷனா பாக்குறாங்க. ஃபைவ் ஜில இருந்து இது எந்த அளவுக்கு வித்தியாசமானதுன்னு வாங்க முதல்ல புரிஞ்சுக்குவோம். முதல்ல இந்த நம்பர்ஸ பாருங்க, சும்மா தலை சுத்திடும். ஃபைவ் ஜியை விட கிட்டத்தட்ட பத்து மடங்கு, அதாவது தொள்ளாயிரம் பெர்சன்ட் அதிக வேகம். லேட்டன்சி, அதாவது தாமதமா, அதுவும் நைன்டி பெர்சன்ட் குறைவு, கிட்டத்தட்ட ஜீரோனே சொல்லலாம். இதனால என்ன ஆகும்னு யோசிக்கிறீங்களா? ஒரு முழு ஃபோர் கே படத்தை நீங்க கண்ண சிமிட்டுற நேரத்துல டவுன்லோட் பண்ணிட முடியும். அடே, இது வெறும் ஸ்பீட் விஷயம் இல்லைங்க, இந்த உலகத்துல என்னவெல்லாம் சாத்தியம்ங்கிற வரையறையே இது மாத்தி எழுத போகுது. இப்போதான் அசல் மேட்டருக்கே வரும். இது ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமா இருக்க போகுது. புலன்களின் இணையம் அப்படின்னு ஒரு கான்செப்ட் சொல்றாங்க. அப்படின்னா என்ன? ஆன்லைன்ல ஒரு துணியை தொட்டு பாக்குறது, ஒரு பிரியாணியோட வாசனையை நீங்க இருந்த இடத்திலேருந்து உணர்றது, இதெல்லாம் சாத்தியமாகும். நம்ம வீட்ல இருக்கிற ஃப்ரிட்ஜ்ல இருந்து நம்ம கார் வரைக்கும் எல்லாமே தனக்குள்ளே பேசிக்கிட்டு நமக்காக வேலை செய்யும். நிஜ உலகத்துக்கும் டிஜிட்டல் உலகத்துக்கும் பெரிய வித்தியாசமே இருக்காது, ரெண்டும் ஒன்னா கலந்துடும்.
ஓகே, கேட்கவே ஏதோ சயின்ஸ் ஃபிக்ஷன் படம் மாதிரி இருக்குல்ல? இந்த மாதிரி ஒரு எதிர்காலத்தை உருவாக்கணும்னா சாதாரண டெக்னாலஜி பத்தவே பத்தாது. இதுக்கு பின்னால என்ன மாதிரியான பிரம்மாண்டமான தொழில்நுட்பம் இருக்குன்னு இப்போ நம்ம பார்க்க போறோம்.
முதல்ல ஏஐ. சிக்ஸ் ஜியோட மூளையே இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தான். சிம்பிளா சொல்லணும்னா இந்த நெட்வொர்க் தன்னைத்தானே பாத்துக்கும். இப்போ ஒரு ஸ்டேடியத்துல பெரிய கிரிக்கெட் மேட்ச் நடக்குதுன்னு வைங்க. அங்க இருக்கிற எல்லாருக்கும் நெட்வொர்க் வேணும் இல்லையா? உடனே ஏஐ அந்த ஸ்டேடியத்துக்கு அதிக டேட்டாவை ஆட்டோமேட்டிக்கா ஒதுக்கும். ஒரு இடத்துல செக்யூரிட்டி பிரச்சனைனா பாதுகாப்பை அதுவே பலப்படுத்தும். எல்லாமே ஆட்டோமேட்டிக்.
அடுத்தது Terahertz ஸ்பெக்ட்ரம். இது என்ன புதுசா இருக்குன்னு நினைக்கிறீங்களா? ரொம்ப சிம்பிள். இப்போ நாம பயன்படுத்துற ஃபோர் ஜி, ஃபைவ் ஜி எல்லாம் சென்னை டிராஃபிக்ல மாட்டின மாதிரி. ஆனா இந்த Terahertz ஸ்பெக்ட்ரம்ங்கிறது புதுசா போட்ட ஒரு பத்து வழிச்சாலை மாதிரி, சுத்தமா டிராஃபிக்கே இருக்காது. இதனால நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு டேட்டாவை மின்னல் வேகத்துல அனுப்ப முடியும். இது ஒரு புதிய டேட்டா சூப்பர் ஹைவே.
மூணாவதா ஒரு விஷயம், இது நிஜமாவே ஒரு மேஜிக் மாதிரி. உங்க வீட்ல ஒரு ரூம்ல மட்டும் சிக்னலே கிடைக்காதா?
இனி அந்த பிரச்சனையே கிடையாது. இந்த டெக்னாலஜிக்கு பேரு Reconfigurable Intelligent Surfaces, சுருக்கமா R I S. இது ஒரு ஸ்மார்ட் கண்ணாடி மாதிரி வேலை செய்யும். உங்க வீட்டு சுவத்துல இருக்கிற சிக்னலை உங்களுக்கு எங்க வேணுமோ அந்த இடத்துக்கு கரெக்டா திருப்பி விடும். இதுக்கப்புறம் வீட்டுக்குள்ள எங்க போனாலும் ஃபுல் சிக்னல். சரி, இந்த சிக்ஸ் ஜிங்கிறது வெறும் டெக்னாலஜி மட்டும் இல்ல. இப்போ இது ஒரு பெரிய உலக அரசியல் போட்டியா மாறியிருக்கு. அடுத்த டெக்னாலஜி உலகின் சூப்பர் பவர் யாருங்கிறத தீர்மானிக்க போற போட்டியே இதுதான் சொல்றாங்க. இந்த ரேஸ்ல இப்போ யார் முன்னாடி இருக்காங்கன்னு பார்க்கலாமா? இந்த சார்ட்டை கொஞ்சம் பாருங்க, உங்களுக்கே நிலைமை புரியும். சிக்ஸ் ஜி சம்பந்தமான கூட்டு காப்புரிமையில, அதாவது பேட்டன்ஸ்ல எழுபத்தஞ்சு பர்சன்ட் சீனா கையில இருக்கு. இதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? எதிர்கால சிக்ஸ் ஜி டெக்னாலஜியோட ரூல்ஸ அவங்க தான் எழுதுவாங்க. மத்த நாடுகள் அவங்க டெக்னாலஜியை நம்பியிருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகலாம். இது ஒரு பெரிய பொருளாதார மற்றும் அரசியல் சக்தியை அவங்களுக்கு கொடுக்கும். அப்போ இந்த உலகளாவிய போட்டியில இந்தியா எங்க இருக்கு? நாமளும் சும்மா இல்ல. பாரத் சிக்ஸ் ஜி விஷன் அப்படிங்கிற ஒரு பெரிய திட்டத்தோட களத்துல இறங்கியிருக்கோம். நம்மளோட இலக்கு ரொம்ப தெளிவா இருக்கு. ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள சிக்ஸ் ஜி தொழில்நுட்பத்தை உருவாக்குறதுல இந்தியாவும் ஒரு முக்கியமான சக்தியா இருக்கணும். அதுக்கான ஆய்வுகள், லேப்கள்னு வேலைகள் இப்போ தீவிரமா நடந்துட்டு இருக்கு. சிக்ஸ் ஜில இவ்ளோ நன்மைகள் இருந்தாலும் இதுக்கு ஒரு இரண்டு பக்கமும் இருக்குன்னு சொல்றாங்க. ஒரு பக்கம் நம்மள பிரமிக்க வைக்கிற வாய்ப்புகள், இன்னொரு பக்கம் நம்ம உடல் நலம் பத்தின கடுமையான கவலைகள். ஒரு நாணயத்தோட ரெண்டு பக்கங்கள் மாதிரி. வாங்க, இந்த ரெண்டு பக்கத்தையும் இப்போ அலசி ஆராய்வோம்.
முதல்ல வாக்குறுதிகளை பாப்போம். சிக்ஸ் ஜினால என்னவெல்லாம் சாத்தியமாகும் பாருங்க. அமெரிக்காவுல இருக்கிற ஒரு டாக்டர் இந்தியால இருக்கிற நோயாளிக்கு ரோபோ வச்சு சர்ஜரி பண்ண முடியும். நம்ம கார்கள் தானாவே ஓடும், அதனால விபத்துகளே நடக்காது. வெள்ளம் மாதிரி ஒரு பேரிடர் நேரத்துல ட்ரோன்கள் கூட்டமா பறந்து போய் மக்களை காப்பாத்தும். கேக்கும்போதே ஒரு பாதுகாப்பான திறமையான எதிர்காலம் கண்ணு முன்னாடி தெரியுது இல்லையா?
ஆனா இப்ப இந்த எச்சரிக்கையையும் கேளுங்க. சிக்ஸ் ஜிக்கு அடிப்படையான அந்த Terahertz கதிர்வீச்சு இருக்கு இல்லையா, அத பத்தி ஒரு அறிவியல் ஆய்வு ரொம்பவே அதிர்ச்சியான ஒரு விஷயத்த சொல்லுது. இது நம்மளோட விவாதத்தோட போக்கையே மொத்தமா மாத்துது.
ஆனா இங்க ஒரு முக்கியமான விஷயத்த நாம கண்டிப்பா புரிஞ்சுக்கணும். இந்த முடிவுகள் எல்லாமே லேப்ல கட்டுப்படுத்தப்பட்ட சூழல்ல செஞ்ச சோதனைகள்ல கிடைச்சது. இது நிஜ உலகத்துல எப்படி இருக்கும்னு உறுதியா சொல்ல முடியாது. கதிர்வீச்சோட அளவு, எவ்வளோ நேரம் அது நம்ம மேல படுதுங்கிறத பொறுத்து பாதிப்புகள் மாறுபடலாம். ஆனாலும் மனித செல்கள் அதிகமா பாதிக்கப்பட்டது ஒரு கவலைக்குரிய விஷயம்தான். அதனால இது பத்தி இன்னும் நிறைய ஆழமான ஆராய்ச்சிகள் தேவைப்படுது.
உண்மையில இந்த மாதிரியான பாதிப்புகள் சில பேருக்கு ஏற்கனவே இருக்குன்னு சொல்றாங்க. செல்போன் டவர் பக்கத்துல போனா தலைவலி வருது, உடம்புல அரிப்பு வருதுன்னு சிலர் சொல்றத நீங்க கூட கேள்விப்பட்டிருக்கலாம். இதுக்கு எலக்ட்ரோ ஹைப்பர் சென்சிட்டிவிட்டி, அதாவது இஹெச்எஸ்னு பேரு. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு இன்னும் ஆராய்ச்சிகள் போயிட்டு இருந்தாலும் உலக சுகாதார அமைப்பான W H O கூட இந்த கவலைகளை ஒரு மருத்துவ நிலையா அங்கீகரிச்சிருக்கு. சரி, இவ்ளோ விஷயங்கள் பேசிட்டோம். நன்மைகள், ஆபத்துகள்னு ரெண்டு பக்கத்தையும் பார்த்தோம். இப்போ உங்க மனசுல இருக்கிற முக்கியமான கேள்வி, இந்த சிக்ஸ் ஜி நம்ம கைக்கு எப்போதான் வரும்? அதுக்கான டைம்லைன் என்னன்னு கடைசியா பாத்துடலாம் வாங்க.
நிச்சயமா இது ஒரே ராத்திரியில நடக்க போற விஷயம் இல்ல. இது பல வருஷங்கள் எடுக்க போற ரொம்ப கவனமா திட்டமிடப்பட்ட ஒரு செயல்முறை. இங்க பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து இதுக்கான வேலைகள் ஆரம்பிச்சு, டெக்னாலஜியை ஆய்வு செஞ்சு, அதுக்கான விதிமுறைகளை இறுதி செஞ்சு, கடைசியா ரெண்டாயிரத்தி முப்பதுல தான் முதல் சிக்ஸ் ஜி சிஸ்டம் சந்தைக்கு வரும்னு எதிர்பார்க்கப்படுது.
சுருக்கமா சொன்னா, சிக்ஸ் ஜி நம்ம வாழ்க்கையில இருக்கிற எல்லாத்தையும் ஒன்னோட ஒன்னு இணைக்க போகுது. மனிதர்கள், இயந்திரங்கள், டிஜிட்டல் உலகம் எல்லாமே ஒரே நெட்வொர்க் தான். ஆனா கடைசி கேள்வி இதுதான்: இந்த அளவுக்கு எல்லாமே இணைக்கப்பட்ட ஒரு உலகத்துக்கு நாம மனதளவுலயும் சமூக அளவுலயும் உண்மையிலே தயாரா இருக்கோமா? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு யோசிச்சு பாருங்க.